நான் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நான் டேட்டா வச்சுருக்கேன். டூ தௌசண்ட் எயிட்டீனில் இதே நூறு மரங்களுக்கு எனக்கு எவ்வளோ ஈல்டு வந்திருக்கு, இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ போன வருஷம் எனக்கு எவ்வளோ ஈல்டு வந்திருக்கு அப்படிங்கிற டேட்டா வச்சுருக்கேன். நான் வந்து ரெண்டாயிரம் காய் எடுத்துகிட்டு இருந்தேன், அந்த அளவுக்கு தான் இது இருந்தது. இப்போ வந்து எனக்கு ஆவரேஜாக ஒரு மரத்துக்கு எண்பது காய் கிடைக்குது. நல்ல குவாலிட்டியான ஒரு காய். எஃபர்ட் கம்மியாக, காஸ்ட் வைஸ் கம்மியாக என்ன மெத்தட்ஸ் இருக்குன்னு பார்க்கும்போது கொரியன் natural farming பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இது பேர் ultra low cost farming technique. தேங்காய் புண்ணாக்கு, உப்பு, அப்புறம் இங்கே கிடைக்கிற மண், அப்புறம் ஸ்டார்ச் கண்டென்ட்காக உருளைக்கிழங்கு வேக வச்சது, அப்புறம் சாப்பாடு. இது நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ப்ரூ ஆகி இருக்குது. கூடவே இது எல்லாமே கலக்கிடலாம். தேங்காய் புண்ணாக்கு, மண் போட்டு ஒரு குச்சி வச்சு நம்ம
இது clock wise anti clock wise நான் வச்சுருக்கீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, லைக் நம்ம இது நல்லா கலங்கணும், அவ்வளோதான்.
Country Farmss சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம திருப்பூர் மாவட்டம் கருவலூர் வந்திருக்கோம். இங்கே திரு சத்யா அவர்கள் கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்னு ஒரு விவசாய முறையை பண்ணிகிட்ருக்காரு. இந்த கொரியன் natural farming விவசாய முறையை கண்டுபிடித்தவர் பேர் cho han kyu. இவர் கொரிய நாட்டை சேர்ந்தவர். cho han kyu இந்த விவசாய முறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கண்டுபிடித்திருக்காரு. கேஎன்எஃப் முறையை திரு சத்யா அவர்கள் அவருடைய தென்னை விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு வராரு. அதை பற்றி விரிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கங்க.
இன்றைக்கி நம்ம வந்து இந்த கொரியன் natural farming பற்றி பார்க்கலாம். உங்கள் தோட்டத்தில் அந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறீங்க. எத்தனை ஏக்கரில் இதை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க? கொரியன் natural farming பற்றி உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
ஓகே, இது இது பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கர் தோட்டங்க. இதில் வந்து ஒரு நூற்றி இருபது மரம் தென்னை மரம் இருக்குங்க. மெஜாரிட்டி தென்னை மரம் தான். மற்றது இன்டர் கிராப்பிங்காக நான் வந்து நிறைய பழ மரங்க வச்சுருக்கேன். இந்த கொரியன் natural farming பற்றி எனக்கு எப்படி தெரியும்னா, வின்சென்ட்டுன்னு ஒருத்தர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து ஜடம் அப்படின்னு ஒரு புக் எனக்கு கொடுத்தாரு. அப்புறம் அதை பற்றி சொன்னார். நாங்கள் இந்த மாதிரி நேச்சுரலாக எப்படி இந்த ஃபார்மை கொண்டு போகலாங்கும்போது எனக்கு அவர் இந்த மெத்தட் சஜஸ்ட் பண்ணார். இப்போ நான் அந்த புக்கு படித்தேன். அவங்களுக்கான ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் போய் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணேன். அப்புறம் எக்ஸ்பெரிமெண்ட்டாக அந்த J N F fertiliser solution prepare பண்ணி பார்த்தேன். அப்புறம் அதுலேருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க.
பிரதர், விவசாயம்னாவே ஒரு சவாலான விஷயந்தான். அதில் நீங்கள் புதுமையாக வந்து கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்னு சொல்லி பண்ணுறீங்க. என்ன மாதிரி சவால்கள் அதில் இருக்குதுங்க?
முதல் ஏன் இந்த மெத்தடுக்கு வந்தேன்னு நான் சொல்கிறேன். என்கிட்ட மாடு இல்லை, அதனால் எனக்கு சாணம் கிடைக்காது. ஜீவாமிர்தமோ இல்லை பஞ்சகாவியோ பண்ணுறதுக்கான சாத்தியம் ரொம்ப கம்மி. இது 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 ஒரு காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கான காஸ்ட்டு. இப்போ நான் பஞ்சகாவியா பண்ணணுன்னா அதுக்கு ஒரு காஸ்ட்டு, டைம் இன்வால்வ்டு. எனக்கு வந்து எப்போவுமே எஃபர்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் பண்ண முடியும். எனக்கு டைம் அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா நான் வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறேன், மீதி இருக்கிற டைமில் தான் நான் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதனால் நான் எஃபர்ட் கம்மியாக, காஸ்ட் வைஸ் கம்மியாக என்ன மெத்தட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கும்போது கொரியன் natural farming பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இது பேர் ultra low cost farming technique. இதில் சேலஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம் ட்ரம்மை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அது கரெக்டான ஒரு காம்பினேஷனில் பண்ணணும். அப்படி காம்பினேஷன் கரெக்டாக வரலைன்னா அந்த ஃபெர்டிலைசரோட வேல்யூ வந்து கம்மியாயிடும். இதெல்லாம் சேலஞ்சஸ். அதாவது நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும், நம்ம மெத்தட் வந்து கரெக்டாக பண்ணுறோமா, நம்ம மண்ணுக்கு அது சூட்டாக வருதா, அது அதை வந்து தொடர்ந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். கடைசியாக நமக்கு ஒரு ஸ்டேபிளாக இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ஒரு நமக்குன்னு ஒரு ஃபார்முலா கிடச்சிரும். அது வரைக்கும் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். அந்த டைம் வந்து தான் சேலஞ்சு. இது பார்த்திங்கன்னா எந்த ஆர்கானிக் மெத்தட்லேயும் நான் சொல்கிறது வேல்யூ அடிஷன் தான். எப்படின்னு சொல்கிறேன்னா, காட்டை நான் சுத்தமாக வச்சுட்டேன், வச்சுட்டு அப்புறமா இந்த கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்கில் வர ஜேஎன்எஃப் சொல்லி ஃபெர்டிலைசர் மட்டும் விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன் ஒர்க் அவுட் ஆகாதுன்னா, நமக்கு ஃபஸ்ட்டு மண்ணுக்கு வந்து மல்ச்சு வேணும், கார்பன் கண்டென்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னோடய தோட்டத்தில் மட்டை வந்து ஒரு ட்ரென்ச் எடுத்திருக்கேன், அங்கங்கேயே தான் போடுவேன். களை வந்து க்ளீன் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக ப்ரஷ் கட்டர் வச்சு மேலால் மட்டும் க்ளீன் பண்ணி திரும்ப அந்த வெட்டுறதை அங்கேயே போட்டுருவேன். அப்போது இது மல்ச் ஆகிடும், ப்ளஸ் கார்பன் கண்டென்ட்டு சாயிலுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அப்போது இந்த இதெல்லாம் ஓவராலாக சேர்ந்து தான் நம்மளை நம்மளோட சாயிலை இம்ப்ரூவ் பண்ணுது. இந்த கொரியன் natural farming டெக்னிக்ஸில் வர ஃபெர்டிலைசர் சொல்யூஷன் ப்ளஸ் இந்த மல்ச்சு, இது ரெண்டும் சேர்த்து தான் இந்த சாயிலை பில்ட் பண்ணுது.
பெர்மாகல்ச்சர் மெத்தட், பயோடைனமிக் ஃபார்மிங் இந்த மாதிரி விவசாயத்தில் பல முறைகள் இருக்குது. அதுக்கும் கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்க்கும் என்ன வித்தியாசம்?
பார்த்தீங்கன்னா பேசிஸ் எல்லாம் காமன் தான். பெர்மாகல்ச்சர் பார்த்தீங்கன்னா நம்ம மோனோகிராப்பிங் இல்லை, ஒரு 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 கிராப்பும் இன்னொரு கிராப்பும் எப்படி சப்போர்ட் பண்ணுது, அதுக்கான சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் பண்ணுறது. இப்போ நானே பெர்மாகல்ச்சரில் சில இதெல்லாம் அடாப்ட் பண்ணியிருக்கேன். எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் பின்னால் பார்த்தீங்கன்னா இந்த மரம், தென்னை மரத்துக்கு இடையில மலை வேம்பு ஒன்று வச்சுருக்கேன், அதுலேருந்து இலை கொட்டுது. அப்புறம் இடையில ட்ரென்ச் எடுத்திருக்கேன். ட்ரென்ச்சில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வகையான பழ மரங்க வச்சுருக்கேன், டிம்பர் எல்லாம் சுற்றி வச்சுருக்கேன். அப்போ அதுலேருந்து வர மல்ச்சு நமக்கு கிடைக்குது. அப்போ ஒன்று ஒன்று சப்போர்ட்டிங்காக இருக்கணுங்கிறது தான். மோனோகிராப்பிங்கு வந்து எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. ஆனால் இது இப்போ தென்னை மரம் தான் அதிகமாக இருக்குது. காலப்போக்கில் இது பெர்மாகல்ச்சராக மாற்றிடுவேன். கொரியன் natural farming பற்றி கேட்டீங்க. கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்கில் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணுற டெக்னிக் வந்து ஃபர்டிலைசருக்கு மட்டும்தான் அதுலேருந்து எடுத்துக்கிறேன். இது இல்லாமல் கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்கில் பெஸ்டிசைடுக்கு எப்படி பூச்சி வெரைட்டி தயாரிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர் இருக்குது. அதாவது ஜீவாமிர்தம் மாதிரியே சாணத்துலேருந்து தயாரிக்கிற ஃபெர்டிலைசர்லாம் இருக்குது. ஆனால் என்கிட்ட மாடு இல்லாதனால நான் வந்து பேஸ் வந்து வேறு யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன்.
கொரியன் natural farming பற்றி நம்ம பார்க்கும்போது அதுக்கு வந்து உரம் கொடுப்போம். அந்த மெத்தடில் பண்ணும்போது நம்ம எப்பேற்பட்ட உரம் கொடுக்குறோங்க?
இப்போ கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து அல்ட்ரா லோ காஸ்ட் ஃபார்மிங்கு. இந்த ட்ரம் மெத்தட் நான் அடாப்ட் பண்ணிக்கிட்டேன் கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்கில். எதுக்காக ட்ரம்னா நான் வெஞ்சுரி வழியாக இந்த வர்ற ஃபெர்டிலைசர் சொல்யூஷனை கொடுக்கணுங்கிறக்காக. இந்த ட்ரம் பார்த்தீங்கன்னா இரநூறு லிட்டர் பேரல் ட்ரம்மு. அதில் ஒரு அடிக்கு மேலே ஒரு டேப் வச்சு வெளியே அவுட்லெட் எடுக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஏன் ஒரு அடிக்கு மேலேன்னா இப்போ நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் செட்டில் ஆயிரும். போட்டு கலக்கி விட்டு போனோம்னா நான் அடுத்த தடவை வரும்போது எல்லாம் செட்டில் ஆயிருக்கும், க்ளீனான ஒரு லிக்விட் கிடைக்கும். அதை நான் பேசிக் ஃபில்டர் பண்ணி வெஞ்சுரியில் கொடுத்துருவேன் மரத்துக்கெல்லாம். இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது தேங்காய் புண்ணாக்கு, உப்பு, அப்புறம் இங்கே கிடைக்கிற மண். இப்போ நம்ம மண் வந்து பார்த்திங்கன்னா இலை தலையெல்லாம் விழுந்துச்சுன்னா அதுக்கு கீழே வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன வெள்ளை கலரில் ஒரு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஒரு மண் இருக்குங்க, சொத சொதான்னு இருக்கும் பார்த்தாலே. அந்த மண் வந்து கொஞ்சம் எடுத்து அந்த ட்ரம்மில் போடணுங்க. அது ஜடம் ப்ரிப்பரேஷனில் இது ஒரு பார்ட்டுங்க, லீஃப் மோல்டு எடுத்து போடணுங்கிறது. இப்போ நம்ம வந்து இங்கே பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு இந்த குப்பை கீழே வந்து அந்த மாதிரி சொத சொதான்னு ஒரு மண் இருக்கும், அதை எடுத்து அதில் போடலாங்க. எவ்வளோ நல்ல சாயில் பாருங்கள், லைஃப் லைவாக இருக்குது.
ம் ம்
இந்த ஒயிட் கலர் ஃபார்மேஷன் பாருங்கள் இதில்.
ம் எவ்வளோ போடணுங்க?
இந்த ட்ரம்முக்கு ஆக்சுவலாக நம்ம ஒரு கிலோ வரைக்கும் போடலாங்க. இப்போ நான் ரீசார்ஜ் தான் பண்ணுறேன். அதாவது மாதம் ஒரு தடவை நம்ம வந்து இன்புட்ஸு, உப்பு, இந்த மண், அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு, ஒரு ரீசார்ஜ் மாதிரி அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும்.
ம்
ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணணுன்னா இந்த ட்ரம்முக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு ஒன் கேஜி அந்த அளவுக்கு போடணுங்க. இப்போ வந்து இது ரீசார்ஜ் தான், மந்த்லி ரீசார்ஜ் மாதிரி.
இப்போது இந்த மண் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ட்ரம்மில் போடுற எதுக்கா அப்படின்னா மைக்ரோப்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குமா இந்த மண்ணுக்கு அதுக்கப்புறம் போடும்போது?
ஆமாங்க. இப்போ நம்ம வாரம் வாரம் அதுலேருந்து வெளியே எடுக்கிறோம். இப்போது திரும்ப அந்த மைக்ரோப்ஸ் குவான்டிட்டி இன்க் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த மண் போட்டிங்கன்னா இதில் இருக்கிறது வந்து மல்டிப்ளை ஆகும் அப்படியே. அதுக்காக.
இங்கே இருக்கிற மண் சொ போடணும்னு சொல்லி சொன்னீங்க.
ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும் போது இங்கே இருக்கிற மண் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆமாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த லீஃப், இப்போ நீங்கள் குப்பை இருக்கு இல்லையா, குப்பைக்கு கீழே இருக்கிற மண்ணில் வந்து அந்த அது வந்து ஒரு என்விரான்மெண்ட் மைக்ரோப்ஸ்க்கே இருக்கும் கரெக்டாக.
ம் ம் கிரேட்டாக இருக்கும்.
ஆமாம், அதுலேருந்து நம்ம மைக்ரோப்ஸ் எடுத்து மல்டிப்ளை பண்ணிக்கிறோம்.
ம்
மல்டிப்ளை பண்ணி நம்ம மரத்துங்களுக்கெல்லாம் விடுறோம். அந்த மாதிரி மண் வந்து முன்னால் சொன்ன மாதிரி இலை தலையெல்லாம் விலக்கி விட்டு கீழே இருக்கிற மண் கொஞ்சம் சொசொன்னு இருக்கிற மண், அதில் மைக்ரோப்ஸ் இருக்கும். அந்த மைக்ரோப்ஸ் தான் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம் இந்த மெத்தடில். அப்புறம் ஸ்டார்ச் கண்டென்ட்காக உருளைக்கிழங்கு வேக வச்சது, அப்புறம் சாப்பாடு, இது நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இது இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சதும் சாப்பாடும் எவ்வளோ நாளைக்கு முன்னாடி தான் இருக்கணுங்க?
இல்லை, அது உடனடியாகவும் வேக வச்சும் போடலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள் வீட்டில் மிஞ்சு போன சாப்பாடு நான் கொண்டு வந்திருக்கேன், அது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே.
ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆன இது ம் இருக்கும்.
ஆ யூஸ் பண்ணிக்கலாம். ம்
சரிங்க. இப்போ இந்த உப்பு புண்ணாக்கு எவ்வளோ கண்டென்ட்டில் கொடுக்கணுங்க?
ஆ இது ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது இரநூறு லிட்டர் பேரலுங்கிறனால புண்ணாக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுலேயும், உப்பு ஒரு கிலோ, மண் ஒரு கிலோ, அதே மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சதெல்லாம் ஒரு கிலோ. இந்த ட்ரம்முக்கு இவ்வளோ போட்டிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ லிக்விட்ஸ் கிடைக்குங்க. முக்கால் அளவுக்கு ஃபெர்டிலைசர் சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். இது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது. இப்போ நான் வந்து மாதம் ஒரு தடவை இந்த இப்போ நம்ம வெளியே எடுத்துகிட்டே இருக்கோம் இல்லையா லிக்விடை, ஃபெர்டிலைசர் லிக்விடை, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி நான் மாதத்துக்கு ஒரு தடவை இந்த இன்க்ரீடியன்ஸ் இப்போ காட்டுற மாதிரி ஒரு அரை கிலோ புண்ணாக்கு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சாயில், அப்புறம் ஸ்டார்ச் புண், இதை வந்து உள்ளே போட்டு கலக்கி விட்டுருவேன்.
உப்புக்கெல்லாம் வந்து இவ்வளோ குவான்டிட்டிலாம் இல்லை நம்மள.
ஃபஸ்ட் டைம் போடும்போது ஒரு கிலோ போடணும்.
ம்
இப்போ நான் ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
உப்பு எதுக்குன்னா, உப்பில் கடல் உப்பு, கல் உப்பில் பார்த்தீங்கன்னா க மேக்ஸிமம் நியூட்ரியன்ஸு எல்லாமே இருக்குது. அதனால தான் நம்ம சாப்பாட்டில் கூட உப்பு சேர்த்திக்கிறோம். அந்த மாதிரி உப்பு வந்து செடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் வந்து அதில் கிடைக்கும். அதுக்காக இப்போ சிலர் கேட்குறாங்க, உப்பு போட்டிங்கன்னா மைக்ரோப்ஸ் எல்லாம் செத்து போயிடும் அப்படின்ட்டு. இந்த ட்ரம்முக்கான குவான்டிட்டிக்கு அந்த உப்பு வந்து ரொம்ப கம்மியான ரேஷியோ. அதனால அது உப்பாகி மற்ற மைக்ரோப்ஸ் சாகடிக்கும்லாம் இல்லை. அதனால அது ஓகே தான்.
இன்னொன்று என்னென்னா, உப்பு போட்டால் தென்னை கூட வந்து சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு சைடில் ஒரு கருத்து இருக்குது.
ஆமாங்க. ஆ அதாவது உப்பு போட்டால் தண்ணி நிறைய கொடுக்கணுங்க.
அது உண்மைங்களா?
சப்போஸ் தண்ணி நம்ம கொடுக்கலன்னா வேர் சுற்றும். அந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா உப்புனால அரிச்சிரும். இந்த மாதிரி ட்ராபேக்ஸ் இருக்கனால இது ஒரு ஆள் கம்மியான குவான்டிட்டிங்கிறனால இது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் உப்பு வந்து ரொம்ப கொடுக்கக்கூடாதுங்க.
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க.
ஆமாங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு ரீசார்ஜ் மாதிரி இதை பண்ணிக்குவேன். ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் இதுலேருந்து லிக்விட் எடுத்துகிட்டே இருக்கும். அப்போ தேங்காய் புண்ணாக்கு தான் இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்டு. ஏன்னா என்கிட்ட தென்னை மரம் தான் இருக்குது. தென்னை மரத்தோட மேக்ஸிமம் நியூட்ரியன் பார்ட் வந்து தேங்காய் தான். தேங்காவை நாங்கள் வீட்டில் எண்ணெய் ஆட்டுறக்காக எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அந்த ஆட்டினது போக புண்ணாக்கு கிடைக்கும். அந்த புண்ணாக்கு தான் நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன்.
இப்போது தென்னை மரம் இருந்ததுனால தேங்காய் புண்ணாக்கு போடுறீங்க.
ஆமாங்க.
ஒரு ஒரு கிராப்புக்கும் மாறணுமா மாறுமா? இப்போ வந்து நம்ம உணவு காடை வச்சுருக்கோம்னா அதுக்கு வந்து என்ன மாதிரி ரேஷியோவில் போடணுங்க?
ம் ஆ இப்போ ஜ ஜடம்ல இந்த இந்த பிரின்சிபலில் பார்த்தீங்கன்னா ஜேஎஃப்எஸ் ஃபெர்டிலைசர் சொல்யூஷன் தான் பேசிஸுங்க. அது வந்து ப்ரிப்பேர் பண்ணி உணவு காடெல்லாம் இருந்தால் அந்த மாதிரி கொடுக்கலாம். எனக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான் இருக்குது. அதனால் தென்னை மரத்தோட கோகோனட் எடுத்து நான் இந்த மாதிரி கொடுக்குறேன். உங்களுக்கு தக்காளி தான் இருக்குன்னா நீங்கள் தக்காளி செடி அதையே அப்படியே ஊரல்ல இந்த ட்ரம்குள்ளே போட்டு ஊற வச்சிடலாம். என்ன கிராப் பண்ணுறீங்களோ அந்த கிராப்போடதை நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகே, அது என்ன பண்ணுங்க, எதனால் நம்ம அது கொடுக்குறோம்?
ஆ இப்போது அந்த கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்கில் பேசிக்காகவே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கிராப்புக்கு தேவையான நியூட்ரியண்ட்டை வந்து அந்த கிராப்லேருந்தே எடுத்து கொடுக்கறதாங்க. இப்போது தக்காளிக்கு தேவையான நியூட்ரியன்ட் தக்காளியிலே இருக்குது அப்படிங்கிறது தான். அது இல்லாமல் மேக்ஸிமம் நியூட்ரியன்ட் அந்த ஃப்ரூட்டில் தான் இருக்குது, தக்காளியில் தான் இருக்குது. ஏன்னா செடி வந்து அது தன்னோட எல்லா சேமிப்பையும் அந்த தக்காளிக்கு தான் கொடுக்குது. அந்த அந்த ஃப்ரூட்டில் மேக்ஸிமம் நியூட்ரியன்ட் இருக்குது. அந்த நியூட்ரியன்ட் எடுத்து நம்ம திரும்ப அந்த தக்காளி செடிக்கே கொடுக்குறோம். அதுதான் கான்செப்ட் அந்த இதில்.
வாரம் ஒரு முறை நம்ம வந்து இரிகேட் பண்ணுவோம்.
இரிகேஷன் வந்து ஆட்டோமேஷனில் நடக்குதுங்க. வாரம் ஒரு தடவை ஃபெர்டிகேஷன் பண்ணுறேன்.
ஓகே,
இந்த பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்மில் வந்து இஎம் கொடுப்பேன், இஎம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். அடிஷ்னலாக இந்த ஜடம் லிக்விடும் வாரம் ஒரு தடவை அப்படியே தண்ணி போகும்போது கூடவே போயிடுங்க.
இப்போ அந்த ட்ரம் வந்து எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டிங்க?
அந்த ட்ரம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி.
இப்போ இஎம்ஐ எவ்வளோ கலக்குவீங்க அதில்?
அஞ்சு லிட்டர் இஎம் வந்து அதில் இஎம்ங்கிறது நான் நான் வந்து ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண வச்ச எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண சொல்யூஷன் அஞ்சு லிட்டர். நான் ஐம்பது எம்எல் மேப்பிள் இஎம் அதை எடுத்துக்குவேன். கொஞ்சம் கரும்பு சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றி அந்த மாதிரி கேன் அஞ்சு லிட்டர் கேனில் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து இந்த ட்ரம்மில் ஊற்றிடுவேன். எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அது அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாயில் வந்து பில்ட் பண்ணுது ஒன்று. இன்னொன்று இந்த வெயில் காலத்தில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது.
ஒரு முறை நம்ம இஎம் சொல்யூஷன் வாங்கினா எவ்வளோ நாளைக்கு அதை கல்ச்சர் பண்ணலாம்?
ஐம்பது எம்எல் எடுக்கலாங்க. ஐம்பது எம்எல் எடுத்தால் அஞ்சு லிட்டர் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். இதுதான் என்னோட ரேஷியோ. அப்போ நீங்கள் ஒரு லிட்டர் வாங்குனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ டைம்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது நான் மந்த்லி ஒன்ஸ் கொடுக்குறேன். இப்போ எனக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் இது வருதுங்க.
அதுக்கப்புறம் புதுசாக வாங்கி நம்ம திரும்ப கல்ச்சர் பண்ணி
ஆமாம், ஒரு லிக்விட் ஒரு பாட்டில் இஎம் வாங்கிக்குவேன். இது வந்து இதெல்லாமே சாயில் பில்ட் பண்ணுறதுக்குதாங்க. அந்த இஎம் சொல்யூஷனில் இருக்கிற வர மைக்ரோப்ஸ் வந்து சாயில் பில்ட் பண்ணும். இது வந்து ஃபெர்டிலைசர் மாதிரி. நான் இது இல்லாமல் அடியுரமோ இல்லை தனியாக குப்பையோ எதுவுமே தென்னை மரங்களுக்கு போடுறது இல்லைங்க, எதுவும் போடுறதில்ல.
எருவு எதுவும் இல்லை.
இது மட்டுமே போதுமான்னு கேட்டால் இது மட்டும் போதாது. நான் இந்த தோட்டத்தை அப்படி மெயின்டைன் பண்ணுறதுனாலையும் அப்படி இருக்குது. நான் அந்த தெ தென்னை மட்டையை எடுத்துகிட்டு போய் வெளியே போடுறதில்ல, எரிக்கிறதில்ல, உழவு ஓட்டுறதில்ல. அப்போ நான் களை மேலாண்மைன்னு பெருசாக பண்ணுறதில்ல. ஒரு ப்ரஷ் கட்டர் வச்சுருக்கேன், அதில் அப்படியே மேலால் ஓட்டி விடுவேன். அப்போ அந்த கட் பண்ணுறதும் திரும்ப மண்ணுக்கே விழுகும். அந்த மாதிரி ஒரு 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 என்விரான்மெண்ட்டில் தான் இந்த இந்த IMO இல்லை ஃபெர்டிகேஷனோ ஒர்க் ஆகும். ஏன்னா நம்ம மல்ச் நிறையா பண்ணுறோம், சாயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய கார்பன் கண்டென்ட் ஆட் ஆகுது. கூடவே இந்த சொல்யூஷன்லாம் போகும்போது இன்னும் எஃபெக்டிவாக இருக்குது.
இது எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் காட்ட முடியுங்களா?
ஆ கண்டிப்பாங்க. இப்போ ஏற்கனவே லிக்விட் இருக்குது. நான் இப்போ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த மந்த்துக்கான ரீசார்ஜ் மாதிரி இதை பண்ண போகிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ப்ரூ ஆகி இருக்குது. கூடவே இது எல்லாமே கலக்கிடலாம். தேங்காய் புண்ணாக்கு, மண் போட்டு ஒரு குச்சி வச்சு நம்ம
இது clock wise anti clock wise நான் வச்சுருக்கீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, லைக் நம்ம இது நல்லா கலங்கணும், அவ்வளோதான். இந்த மேலே இருக்கிற செடிமெண்ட் எல்லாமே ஃபுல்லாக கலங்கணும். கொஞ்சம் இது போட்டுட்டு அப்புறம் சாப்பாடு இதெல்லாம் வந்து அப்படியே உள்ளே போட்டுடலாம். இந்த ஜடம் பொறுத்த வரைக்கும் அந்த இன்புட்ஸ் ஸ்டார்ச் கண்டென்ட்டுக்காக நம்ம ஆட் பண்ணுற உருளைக்கிழங்கு, சாப்பாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்மாஷ் பண்ணி நல்லா பிசைஞ்சு உள்ளே போடுங்க.
ஏன் வந்து ஸ்மாஷ் பண்ணி போடணுங்க?
ஏன் ஸ்மாஷ் பண்ணி போடணுன்னா, ஸ்மாஷ் பண்ணி போட்டால் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகும் ஈஸியாக. அதனால் மைக்ரோ ஆர்கானிசம் வந்து சீக்கிரமாக அதை எடுத்துக்க முடியும். அதுக்காக தான் பெரிய ஒரு பெரிய உருளைக்கிழங்கு பாதியை வெட்டி போடுறதுக்கு பதிலாக அது ஸ்மாஷ் பண்ணி போட்டால் சீக்கிரமாக அது மைக்ரோ ஆர்கானிசம் எடுத்துக்கும். அதுக்காக ஸ்மாஷ் பண்ணி போடுறதுங்க.
இது இது இதுக்கு ஏதாவது டைம் இருக்குங்களா கலக்கிறதுக்கு? இவ்வளோ டைம் கலக்கணும்?
இல்லை, நல்லா ஓரளவு கலங்கிருச்சுன்னா போதுங்க. இப்போ நம்ம போட்ட உப்பு, மண், அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு.
ம் ம் சாலிட்ஸ்லாம் கீழே போய் செடிமெண்ட் ஆயிரும்.
இல்லை, சில சமயம் அப்படியே மேலே நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு மேலே இருக்குது.
ஆ
நம்ம கலக்க கலக்க அதை கொஞ்சம் அமுத்தி விட்டோம்னா அப்படியே கீழே போய் செடிமெண்ட் ஆயிரும்.
ம் ம்
செடிமெண்ட் ஆயிரும். அப்புறம் மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும்.
ம் ம்
அந்த மைக்ரோப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் தான் மே மேஜராக மேலே வந்து ஒயிட் கலரில் ஒரு ஃபார்மேஷன் இருக்கும்.
ம் ஓகே.
இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளே அப்படியே நடக்குங்க.
ம் ம்
ஃபுல்லாக அப்படியே ப்ரூ ஆகிட்டே இருக்கும். கலக்கிட்டுங்க.
ம்
நான் ஏர் டைட்டாக மூடுறதில்ல, ஈ இதெல்லாம் போகக்கூடாதுங்க.
ம்
இல்லைன்னா பிளாக் சோல்ஜர் ஃபைல் லார்வே வந்து உள்ளே போய்.
ஓ, இங்கே நார்மலாக வருதுங்களா பிஎஸ்எஃப்?
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் இப்படி விட்டேன்னா உள்ளே ஃபுல்லாக லார்வேவாக இருக்கும்.
ம் ஓ,
அதனால் நான் இப்படி இப்படி மூடி போட்டு, ஆமாங்க, இப்படி மூடி போட்டு நான் ஒரு கல் எடுத்து இப்படி வச்சிருவேன்.
அதாவது ஈயை தாண்டி பிஎஸ்எஃப் வருது. ஓகே. ம்
வச்சுட்டு என்ன ஆகும்னா வெளியிலேருந்து காற்று உள்ளே போகும் தான், ஆனால் ஈ அந்த மாதிரி இதெல்லாம் போகாது.
சைடில் ஜஸ்ட்டு சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டாங்க.
ஆ போடலாங்க.
ம்
ஆனால் பொதுவாக இந்த ஜடம் சொல்யூஷனுக்கு பார்த்தீங்கன்னா மூடி வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
இ ஓகே, இருக்கலாம்.
ஏரோபிக்காக இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, அனேரோபிக்காகவும் இருக்கலாம். ஆமாங்க.
சரிங்க.
அப்புறம் இது இது பண்ணிட்டோம்னா இப்போ கலக்கி விட்டுருக்கேன். கலக்கி விட்டால் பொதுவாக எடுக்கக்கூடாது, லிக்விட் வந்து கொஞ்சம் பியூராக வரும்.
ம்
இதை பேசிக் ஃபில்டரிங் பண்ணி நம்ம வெஞ்சுரியில் விட்டுறலாம்.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா
ஃபஸ்ட் டைம் வந்து ப்ரிப்பேர் பண்ணும் போது இது எவ்வளோ நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம எடுக்கணுங்க?
ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் ஆகுங்க இந்த ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன். த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஃப்ரோத் வருங்க. அந்த லிக்விட் வந்து மாற ஆரம்பிக்கும். இப்போது ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் எடுத்துடலாம். அப்புறம் ரெகுலராக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட எடுக்கலாம் இதுலேருந்து. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கிறீங்கன்னா, நான் எப்படி மந்த்லி ரீசார்ஜ் பண்ணுறேன் அந்த மாதிரி நீங்கள் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது ரீசார்ஜ் பண்ணணும். நீங்கள் ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் எடுக்கிறனால நான் மந்த்லி தான் இன்புட்ஸை கொடுக்குறேன் இதுக்கு.
கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்கில் பூச்சி வெரைட்டி எப்படி செய்யணுங்க?
ஆ இதே மாதிரி பேஸ் ஃபர்டிலைசர் எடுத்துகிட்டு அடிஷ்னலாக அதில் சல்ஃபர் வந்து வெட்டிங் ஏஜென்ட்டாக ஆட் பண்ணுவாங்க. எனக்கு சல்ஃபர் யூஸ் பண்ணுறதுல உடன்பாடு இல்லாதங்கனால நான் சல்ஃபர் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன்னா, இப்போ இந்த இந்த ட்ரம்லேருந்து வர லிக்விடே எடுத்து தென்னை மரத்துக்கு ஸ்ப்ரே பண்ணுவேன், சின்ன மரங்களுக்கு. அந்த ஸ்ப்ரே பண்ணால் குருத்தில் வந்து வண்டு கடிக்கிறது இல்லை. இது வந்து நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தது. பார்த்திங்கன்னா இந்த இந்த மரங்களுக்கு அந்த ஜடம் சொல்யூஷன் எடுத்து நம்ம ஸ்ப்ரே கொடுக்கலாம். குரு இது பாருங்கள், குருத்து கடிச்சிருந்தது. நான் வந்து இந்த இடத்துல ஸ்ப்ரே கொடுத்தேன், போன வாரம் கொடுத்துட்டு போனேன். இப்போ இந்த குருத்து பாருங்கள், வண்டு எதுவும் கடிக்கலை. வண்டு கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் ஜடம் சொல்யூஷன்.
ஓகே. நம்ம தோட்டத்தில் என்ன வெரைட்டி தென்னை வச்சுருக்கீங்க?
ஆ இதில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு வெரைட்டிங்க. குட்டை ரகம், ஈஸ்ட் கோஸ்ட் டார்ஃபு, அப்புறம் டபுள் ஆரஞ்சுன்னு ஒரு வெரைட்டி, அப்புறம் ஹைப்ரிட். மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹைப்ரிட் வச்சுட்டாங்க நான் இந்த தோட்டம் வாங்கும்போது. அது கொஞ்சம் சின்ன மரங்களாக இருந்தது. அது எனக்கு எடுக்கிறதுக்கு பிரியம் இல்லாதனால அப்படியே விட்டுட்டேன். ஆனால் ஹைப்ரிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனிப்பு அதிகமாக தேவைப்படும். அதுக்கு தான் முதல் நோய் விழுகும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் dwarf variety East Coast dwarf போய்க்கலாம்.
உங்கள் தோட்டத்துக்கு நடுவில் ஒரு பெரிய குட்டை எடுத்திருக்கிறீங்க, அது எதற்காக எடுத்திருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய குட்டை எடுத்திருக்கேன். பதினாறு அடி அகலம், பதினாறு அடி ஆழம், அந்த மாதிரி ஒரு குட்டை எடுத்திருக்கிறேன். ஒரு ட்ரென்ச் எடுத்திருக்கிறேன். காட்டோட கடைசியிலிருந்து இது வரைக்கும் இந்த குட்டையில் வந்து சேர்ற மாதிரி ஒரு ட்ரென்ச் எடுத்திருக்கேன். இந்த குட்டை வந்து போர் பக்கத்தில் போட்டிருக்கிறேன். இதில் சேகர சேகரிக்கிற தண்ணி அப்படியே பூமிக்கு அடியில் போயிடும். நமக்கு போர் ரீசார்ஜ்க்காக இந்த மெயினாக இந்த குட்டை போட்டிருக்கேன். குட்டை போட்ட பிறகு எனக்கு வாட்டர் குவாலிட்டி, இந்த உப்புத்தன்மை வந்து குறைஞ்சிருக்குங்க.
எவ்வளோ குறைஞ்சிருக்குங்க?
ஆ முத முதல் நான் மெஷர் பண்ணும்போது டிடிஎஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருந்தது. அதுக்கப்புறம் நான் மெஷர் பண்ணலை, ஆனால் இப்போ குறைஞ்சிருக்கு. எப்படி குறைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரிப் லைனில் படிகிற உப்பு வந்து ரெடியூஸ் ஆகிடுச்சு. அடைச்சிக்கிறது இல்லை. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எனக்கு இப்போ வர்றதில்லை.
இந்த கொரியன் நேச்சுரல் ஃபார்மிங்க்கு ஏதாச்சும் வந்து ஸ்டடி இருக்கா? இத்தனை வருஷம் வந்து ரிசர்ச் பண்ணி அதுக்கு இவ்வளோ மகசூல் வந்திருக்கு, இவ்வளோ வந்து அந்த மண் தன்மை மாறி இருக்குது, ஆர்கானிக் கண்டென்ட் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஆய்வு இருக்குங்களா?
ஆ இந்த ஜடம்னு சொன்னேன் இல்லையா, அந்த புக்கு, அந்த ஆத்தரே வந்து அவரோட வெப்சைட்டில் இந்த டேட்டா வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. கொரியாவில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த டேட்டா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நான் டேட்டா வச்சுருக்கேன். டூ தௌசண்ட் எயிட்டீனில் இதே நூறு மரங்களுக்கு எனக்கு எவ்வளோ ஈல்டு வந்திருக்கு, இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ போன வருஷம் எனக்கு எவ்வளோ ஈல்டு வந்திருக்கு அப்படிங்கிற டேட்டா வச்சுருக்கேன். நான் வந்து ரெண்டாயிரம் காய் எடுத்துகிட்டு இருந்தேன், அந்த அளவுக்கு தான் இது இருந்தது. இப்போ வந்து எனக்கு ஆவரேஜாக ஒரு மரத்துக்கு எண்பது காய் கிடைக்குது. நல்ல குவாலிட்டியான ஒரு காய், எண்பது காய் கிடைக்குது ஆவரேஜ்.
இங்கே வந்து என்ன மாதிரி மண் தன்மை இருக்குங்க?
இது வந்து செம்மண் கலந்த பூமிங்க.
ஒரு விவசாயிக்கு லாங் டேர்மில் கொரியன் natural farming வந்து உபயோகமாக இருக்குமா? மகசூல் வந்து லாங் டேர்மில் இன்னும் அதிகரிக்குங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து விசிபிளாக தெரியுது எவ்வளோ வந்து எனக்கு மகசூல் அதிகரிச்சிருக்குன்னு. இந்த ரகத்துக்கு வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகலாம், நூற்றி இருபது காய் நூற்றி முப்பது காய் வந்து வரைக்கும் வரலாம். இப்போ லாங் டேர்மில் நீங்கள் கேட்குற மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்தில் சாயில் பில்ட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மகசூல் கண்டிப்பாக அதிகரிக்கும்.
உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.